ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் KVK குரு அஸ்ட்ராலஜரின் காலை வணக்கம். குரோதி வருடம் தை மாத ராசி பலன். மேசம் முதல் மீனம் வரை அனைத்து ராசிகளுக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக வீடியோ பதிவு பண்ணி போட்டிருக்கேன். 14/1/25லேருந்து 12/2/25 வரைக்கும் இந்த ஒரு மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன் அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஒவ்வொரு மாதமும் சில கிரகங்கள் இடப்பெயர்ச்சி ஆகும். அப்படி பார்க்கும்போது இந்த மாதம் செவ்வாய், சுக்கிரன், புதன், குரு வக்ர நிவர்த்தி ஆகிறார். குரு வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. இப்படி ஒரு அமைப்பில் இந்த தை மாதம் பிறந்திருக்கு. இப்போ செவ்வாய் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 14/1/25லேருந்து 20/1/25 வரைக்கும் கடகத்தில் வக்கரமாக இருக்கார். அதுக்கப்புறம் மிதுனத்தில் பயிற்சி ஆகிறார். இந்த மாதமே மிதுனத்துலேயும் பயிற்சி ஆகிறாரு. அப்போவும் செவ்வாய் வக்ரமாக தான் இருக்கார். சுக்கிரன் அப்படின்னு எடுத்துட்டோம்னா 14/1/25லேருந்து 27/1/25 வரைக்கும் கும்பத்தில் இருக்கார். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா மீனத்தில் பயிற்சி ஆகிறார். புதன் 14/1/25லேருந்து 24/1/25 வரைக்கும் தனுசில் இருக்கார். அதுக்கு பிறகு மகரத்தில் பயிற்சி ஆகிறார். குரு 14/1/25லேருந்து 3/2/25 வரைக்கும் ரிஷபத்தில் இருக்கார், வக்கரமாக இருக்கார். அதுக்கப்புறம் 4/2/25லேருந்து ரிஷபத்தில் வக்கர நிவர்த்தி ஆகிறார். இந்த மாதிரி ஒவ்வொரு மாதமும் சில கிரகங்கள் பயிற்சி ஆகும். அப்படி ஆகும்போது ஒவ்வொரு ராசிக்கு உண்டான பலன் மாறும். இப்போ போன மாதம் எனக்கு தொழிலில் நல்ல லாபம் இருந்துச்சு. இந்த மாதம் எனக்கு தொழிலில் லாபம் இல்லை, ஆனால் நஷ்டம் இல்லை, ஓரளவுக்கு சுமாராக போய்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது அவங்கவுங்க ராசிக்கு தகுந்த மாதிரி பிறக்கும்போது எழுதப்பட்ட ராசி பலன் என்னவோ ஜாதகம், பிறப்பு ஜாதகப்படி கொஞ்சம் மாறுதல் இருக்கும். அப்போ அதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் என்ன திசை என்ன புத்தி நடக்குதோ அதையும் கோச்சார பலன் என்ன அப்படிங்கிறதையும் வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு 80% பலன் கரெக்டாக வரும். அப்படி பார்க்கும்போது இந்த மாதம் 4 கிரகங்கள் இடம் பெயர்ச்சி ஆகுது. இது எந்தெந்த ராசிக்கு என்னென்ன மாதிரியான பலனை கொடுக்க போகுது அப்படிங்கிற பார்ப்போம். இதில் நீங்கள் என்ன தொழில் பண்ணாலும் அதில் லாபமா இல்லை நஷ்டமா அந்த மாதம், இல்லை ஓரளவுக்கு சுமாராக போகுமா, அந்த மாதிரியான விஷயங்கள். திருமணம் ஆகலை, எனக்கு வயதாயிருச்சு, வயது போயிட்டே இருக்குது, திருமணம் ஆகலை, திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள். குழந்தை இல்லை, அது குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த கோச்சார பலன்படி என்னுடைய சுயஜாதமும் செட்டாகி அதுக்கான பலன் கிடைக்குமா அப்படிங்கிறதுக்கான பலன். புதுசாக தொழில் தொடங்கலாமா அப்படிங்கிறதுக்கான பலன். இப்படி உங்களுக்கு தேவையான அனைத்து பலன்களும் ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக நான் வீடியோ பதிவு பண்ணியிருக்கேன். இந்த 2025 வருஷம் 3 கிரகங்கள் வந்து பயிற்சி ஆகுது. அதாவது ராகு கேது, சனி பயிற்சி, அதுக்கப்புறம் குரு பயிற்சி. இதுக்கும் இந்த பயிற்சிக்கும் தனியாக நான் வீடியோ பதிவு பண்ண போகிறேன், சரி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதை நான் கூடிய விரைவில் வீடியோ பதிவு பண்ணி போட்டுருவேன். இப்போ இந்த பலனை வந்து நீங்கள் தை மாத பலன் அப்படிங்கிறது இந்த மாதத்துக்கு மட்டுமே உண்டான பலன் தான் அது. அடுத்த மாதம் கிரகங்கள் கொஞ்சம் மாறும்போது அதுக்குண்டான பலன் வேறு மாதிரி வரும். அதனால் வீடியோ முழுமையாக கேளுங்க. உங்களுக்கு உண்டான பலன், அதுக்குண்டான எளிமையான பரிகாரம், உங்களுடைய ராசிக்கு தகுந்த இப்போ என்ன சூழ்நிலை நடந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது கோச்சார பலனாக சொல்ல போகிறேன். அதுக்கு எளிமையான பரிகாரம் என்ன அப்படிங்கிறதும், நீங்கள் வந்து கோயிலுக்கு போகிற மாதிரியான பரிகாரங்கள் இருக்கும். சில பரிகாரங்கள் வந்து உங்கள் அடுத்தவங்களுக்கு வந்து ஏதாவது ஹெல்ப் பண்ணுற மாதிரியான பரிகாரங்கள். சில பரிகாரம் வந்து குழந்தைகளுக்கு, அதாவது ஆதரவற்ற குழந்தைகள் இருப்பாங்கள்ல, அவங்களுக்கு ஏதாவது நீங்கள் உதவி செய்கிற மாதிரியான பரிகாரங்களும் இருக்குது. அதனால் எல்லாமே எளிமையான பரிகாரம் தான். இப்போ தை மாதத்திற்கான ராசி பலன் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். செவ்வாய் பகவானின் ஆதிக்கத்திலும் அசுவினி, பரணி, கார்த்திகை நட்சத்திரங்களை உடைய மேசராசி நண்பர்களே, உங்களுக்கான தை மாத ராசி பலன் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். 14/1/25 20/1/25 வரைக்கும் ராசி அதிபதி வக்கரமாகி ராசியை பார்க்குறாரு. உங்களுடைய ராசி அதிபதி வக்கரமாகி உங்களுடைய ராசியை பார்க்குறாரு. நீங்கள் வந்து எந்த தொழில் செய்தாலும் உங்களுக்கு அதில் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். குறிப்பாக சொல்ல போனோம் அப்படின்னா ரியல் எஸ்டேட்டு, நிலம், இடம் அந்த மாதிரி சம்மந்தமான தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதம் நல்ல லாபம், எதிர்பாராத நல்ல லாபம் கிடைக்கும். இது வரைக்கும் எனக்கு திருமணம் ஆகலை, வயது கூடிக்கிட்டே போகுது, திருமணம் நடக்கலை, தள்ளிக்கிட்டே போகுது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு அதுக்கான பேச்சுவார்த்தைகள் நடக்கும். திருமணம் கைகூடக்கூடிய காலமாக இருக்குது. செவ்வாய் வக்கரமாக இருக்கும் காலம் முழுவதுமே நீங்கள் கொஞ்சம் பேச்சில் நிதானமாக இருக்கணும். அவசரப்பட்டு எதையும் பேசாமல் இருந்தால் அதுவே சிறப்பு. உங்களுடைய அப்பா வழியில் உள்ள சொத்துக்கள், தாத்தா வழியில் உள்ள சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னா அதுக்கான ஏற்பாடு இந்த மாதம் நடக்கும். எந்த விஷயமா இருந்தாலும் நிதானமாக செயல்படுங்க, அவசரப்பட்டு செய்ய வேணாம். நிதானமாக சிந்திச்சு செயல்பட்டீங்கன்னா அந்த காரியம் எப்படிப்பட்ட காரியமாக இருந்தாலும் அந்த காரியத்தில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். வீடு, நீங்கள் ஏற்கனவே இருக்க வீடு, நிலம், நீங்கள் வாங்கியிருந்தீங்க நிலம் அது வாங்கியிருந்தீங்கன்னா அது சம்மந்தமான பராமரிப்பு செலவுகள் செய்யக்கூடிய காலமாக இருக்குது. 21/1/25 ராசி அதிபதி மிதுனத்துக்கு வர்றார். இந்த காலகட்டத்தில் திடீர் லாபம், திடீர் அதிர்ஷ்டம், பொருள் வரவு, பண வரவு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
27/1/25 வரைக்கும் கும்பத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனால் உங்களுக்கு வந்து என்னென்னா ஏற்கனவே இருந்த கடன் பிரச்சனைகள் வந்து அந்த கடனை அடைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கும். 28/1/25 மீனத்தில் வரும் சுக்கிரன் வந்து உங்களுக்கு செய்தொழில், நீங்கள் என்ன தொழில் பண்ணாலும் எதிர்பாராத லாபத்தை கொடுக்க போகிறார். அந்த தொழில் மூலமாக நீங்கள் இன்னொரு தொழில் தொடங்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு லாபத்தை கொடுக்க போகிறாரு, முன்னேற்றத்தை கொடுக்க போகிறாரு. சுக்கிரன் வந்து உங்களுக்கு இந்த மாதம் சிறப்பான பலன்களை தரப்போகிறார். 4/2/25 முதல் குரு வக்ர நிவர்த்தி அடைகிறார். புதுசாக நீங்கள் தொழில் தொடங்கணும் அப்படின்னா அது சம்மந்தமான முயற்சிகள் செய்யலாம். நீங்கள் புதுசாக ஒரு தொழில் தொடங்கலாம் அப்படின்னா அதுக்கான முயற்சிகளை நீங்கள் செய்கிறதுக்கான காலம் அது. 24/1/25 தனுசு இல்லை புதன் இருக்கார். அந்த புதன் இருக்கும் காலமும் உங்களுக்கு அதுவும் பண வரவு கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்குது இந்த மாதம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மகரத்தில் புதன் வராரு. அவர் மகரத்தில் வர்றதுனாலையும் உங்களுக்கு பண வரவு பொருள் வரவு உண்டு. இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான பலனாக இருக்குது. திருமணம் ஆகிருந்துச்சு அப்படின்னா, திருமணம் நீங்கள் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மீனத்தில் சுக்கிரன் வரும்போது உங்களுடைய துணையுடன் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. உங்களுடைய நண்பர்கள் இருப்பாங்கள்ல, அவங்கள்ட்ட கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய தந்தை அவருக்கும் உங்கள் வீட்டில் உள்ள மூத்தவர்கள், வயதில் மூத்தவர்கள், அப்பாவுடைய அப்பா அம்மாவாக இருக்கலாம், அல்லது அம்மாவுடைய அப்பா அம்மாவாக இருக்கலாம், அவங்களுக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை நீங்கள் அந்த மாதிரி வந்தால் நீங்கள் மருத்துவமனையில் போய் அதை செக் பண்ணி பார்த்துக்கிறங்க. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் இந்த மாதம் வணங்க வேண்டிய தெய்வம் என்னன்னு பார்ப்போம். துர்க்கையம்மன் வழிபாடும் கணபதி வழிபாடும் உங்களுக்கு சிறப்பு தரும். உங்களுக்கான பரிகாரம் அமாவாசை அன்னைக்கு என்ன செய்றீங்கன்னா, மாற்றுத்திறனாளி யாராவது ஒருத்தரை தேடி கண்டுபிடிங்க. அவங்களுக்கு போய் ஒருவேளை உணவு கொடுங்க. அவங்களுக்கு ஒருவேளை உணவு வாங்கி கொடுங்க, பணமாக கொடுக்க வேணாம். அவங்க பசிக்குதுன்னு சொன்னாங்கன்னா அவங்களுக்கு ஒரு வேளை சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு வந்தீங்கன்னா மேலே சொன்ன கெடுபலங்க 1 2 ஏதாவது இருந்தால் கூட அது நல்ல பலனாக மாறி உங்களுக்கு இந்த மாதம் சிறப்பான பலனாக கொடுக்க காத்திருக்கு. வாழ்க வளமுடன்.